Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் அன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியான மஞ்சள் பூசணிக்காய் அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் முன்னாடியே கழுவி க்ளீன் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கேன் நான். இது வந்து ரெண்டு மணி நேரம் ஊறி இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் எந்த டம்ளரால் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் துருவன பூசணிக்காய் துருவி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் கப்பில் அளந்தால் கப்பில் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா டம்ளரில் அளந்தால் டம்ளரில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பூசணிக்காவும் இருக்கணும். இதில் வந்து மூணு காஞ்ச மிளகா, சின்னதாக ஒரு தக்காளி, பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய், இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல அரிசியை அரைச்சிக்கலாம். ஊற வச்சுருந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம், மூணு காஞ்ச மிளகா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். அது கூட அஞ்சு பல் பூண்டு, சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி, நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், அது கூட கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி இருந்தால் போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய், இதையும் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சிருக்கணும். அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மாவில் அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரிசி வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பூசணிக்காயும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்போ சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோட தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா வதங்கி வாசனை வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்க்கும் போது நீங்கள் தேங்காவும் கூட சேர்த்துட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்றாவே நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டால் போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு சீரகம் சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், இது சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடை செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் மாவு. இப்போ வந்து அடுப்பில் தவாவை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. வெங்காயம் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ இல்லை மெல்லிசாக வேணுமோ அந்த மாதிரி ஊற்றி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் வந்து மெல்லிசாக தான் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. நல்லா மெல்லிசாக ஊற்றிட்டு சுற்றிலும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா ஸ்லோ ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த பூசணிக்காய் அடை. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மாற்றி எடுத்துக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோதான், எல்லாமே அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான பூசணிக்காய் அடை கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.